வணக்கம். இன்று சின்ன வெங்காயத்தில் சுண்டல் தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இது வந்து மட்டக்களப்பில் அம்மை நோய் வந்தவங்களுக்கு மிளகா போடாமல் இந்த இதில் சுண்டல் செய்து கொடுப்பாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வெங்காயத்தோலை நீங்கள் உங்களுக்கு தலையில் பேன் கிடந்ததுன்னு சொன்னால் அந்த தலையணைக்குள்ளே இந்த வெங்காயத்தோலை சேர்த்து போட்டுட்டு படுத்தீங்கன்னா தொடர்ந்து படுத்து வர உங்களுக்கு தலையில் பேன் இருக்காது. வந்து மரங்களுக்கும் இந்த வெங்காயத்தோலை பசலையாக போடலாம். மரங்கள்ல அந்த மர வேர்ல பூச்சி தாக்கத்தை அது தடுக்கும். அது மட்டும் இல்லை, வீட்டு பாம்பு வருதுன்னு சொன்னால் அந்த பாம்பு வர வழியிலையும் இந்த வெங்காயத்தோலை கொஞ்சம் போட்டிங்கன்னா, கொஞ்சம் நல்லா இடிச்சு கிடிச்சு போட்டு போட்டிங்கன்னா அந்த இதுக்கு பாம்பு வராதுன்னு சொல்லுவாங்க. லிஸ்ட்டுக்கு போகிற டிரைவர் மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த ஃபைல்ஸ் பிரச்சனை வரும் அங்கே இந்த ஹீட்டுக்கு. அப்போ அவங்க என்ன செய்வாங்க, இங்கேருந்து வெங்காய இந்த வெங்காயத்தோலோட வெந்தயத்தையும் போட்டு தலையெண்ணெய் செய்து அந்த டிரைவர் சீட்டில் வச்சுட்டு வாகனங்கள் ஓடக்குள்ள அவங்களுக்கு அந்த ஃபைல்ஸ் பிரச்சனை, அதாவது மூலம் தள்ளுற பிரச்சனையை தடுக்கலாம். வெங்காயத்தை தலைக்கு தப்பி வச்சு முழுகணும்னு சொல்லுவாங்க, தலைமுடி வளருமென்று. வெங்காயம் மட்டுமில்லை, இந்த வெங்காய தோலையுமே நீங்கள் அரைச்சி தலையில் தப்பி முழுகக்குள்ள அப்படியே அந்த வெயில் நேரத்தில் அப்படி முழுகக்குள்ள தலையில் சும்மா ஐஸ் வச்ச மாதிரி அவ்வளோ கூலிங்காக இருக்கும். தலை மட்டும் இல்லை, கண்ணெல்லாம் அவ்வளோ கூலிங்காக இருக்கும். இந்த கண் வருத்தம் நேரத்துலலாம் நீங்கள் அப்படி செய்யலாம். அம்மம்மா சொல்லுவா, வெங்காயம் உரிக்கக்குள்ள அது கண்ணில் தண்ணி வந்து அது கண்ணுக்கு நல்லமாம். கண்ணில் அந்த ஹீட்டில் வந்து கண் வருத்தம் வராமல் இருக்கும். அதோட கண்ணில் எதுவும் தூசிகள் கலந்து வராமல் இருந்தாலும் அந்த கண்ணில் அந்த தண்ணியால் அது வந்துடும். கண்ணில் வருத்தங்கள் இருக்காது. வெங்காயத்தில் அந்த இது வந்து கண்ணில் பட்டு அந்த தண்ணி வர வேணும்னு அம்மம்மா சொல்லுவா. அதோட மரங்கள்லையும் அந்த அழுக்கணங்கள் அது இந்த பூச்சிகள் பிடிக்கிறதுக்கு அப்பா சொல்லுவார், வெங்காயத்தோலோட வெள்ளைப்பூடு இஞ்சி எல்லாத்தையும் அரைச்சி போட்டு அதோட கொஞ்சம் வேப்பெண்ணையும் கலந்து போட்டு அந்த மரங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணக்குள்ள அந்த அதுகள் இருக்காதாமன்னு சொல்லி, அந்த அழுக்கணங்கள் இந்த புழுக்கள் பூச்சிகள் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அது அந்த இயற்கை பசலைன்னு சொல்லுவார்.
இந்த வெங்காயத்துக்கு நல்லா வேர்கள் வருமென்று சொல்லுவாங்க. அதால் மரங்கள் நல்லா செழித்து வளரும். மரத்துக்கடியில் போட்டு விட்டால் மரத்துக்கு பசலையாக இருக்கும்.
இங்கே ஒரு ஆளுக்கு வேலை கொடுத்துருக்கு, நச்சிரவு முடிக்கிற வேலை. ஆ ஆ எடுங்க எடுங்க எடுங்க. ம்
ஹலோ.
ஹலோ. தெரியுமா, இப்படி நல்லா erste Mal நல்லா அமர்த்த வேணும்.
ம் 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 ம்
பேண்டு நல்லா மிக்ஸ் பேண்டு
ம்
நல்லா நசிஞ்சு வரும்.
ஆ
அப்ப கொட்ட வேண்டாம். நான் கொஞ்சம் கொட்டினான், அதை nicht schlimm.
ம் ம் ஆ ஓ கொட்டாம
கொட்ட வேண்டாம், கான்சன்ட்ரேட் பண்ண வேணும்.
ஓ கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஓகே சரி, இங்கே எப்படிங்க?
இதுக்கு வந்து ஒரு புது மண் சட்டி வேண்டி அதெல்லாம் சமைப்பாங்க. நான் பழைய சட்டியில் சமைக்கிறேன். அதில் ஒரு மேசக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ கடுகு, நற்சீரகம், பெருஞ்சீரகம், கறிவேப்பிலை, ஒரு செத்தல் மிளகாய், ஒரு தேக்கரண்டி வெந்தயம் எடுத்திருக்கிறேன். இப்போ எண்ணெய் கொதித்ததும் கடுகை போட்டு கடுகு வெடித்ததும் இந்த மற்ற சீரகம், வெந்தயம் இதுகளை சேர்த்து தாளிக்க போகிறோம். இதுக்கு மிளகாவோ மிளகுதூளோ செத்தல் மிளகாயோ எதுவுமே சேர்க்கிறதில்ல. சிலர் வந்து ஒரு மிளகாய் சும்மா சாட்டுக்கு சேர்ப்பாங்க, அவ்வளவுதான். ஆனால் அந்த அம்மை நோய் வந்தவங்களுக்கு அந்த மிளகாய் எடுத்து போட்டு தான் கொடுப்பாங்க, மிளகாயெல்லாம் பாவிக்க மாட்டாங்க. இந்த கறிவேப்பிலை மட்டும்தான் இதுக்குள்ளே போட்டு தாளிப்பாங்க. இதுக்குள்ளே ரம்பெல்லியோ லெமன் கிராஸோ கொத்தமல்லியோ புதினாவோ எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. தனியாக கறிவேப்பிலை மட்டும்தான் போடுவாங்க, ஃப்ரெஷ்ஷாக ஆஞ்சு போடுவாங்க. இப்போ நான் உடைச்ச வெங்காயத்தை கழுவி அதை சின்ன சின்னதாக அரிஞ்சு அதை நல்லா கையால் உதிர்த்தி விட்டு தான் இதுக்குள்ளே போடுறேன். இப்போ மஞ்சள் வந்து நல்லா கூட போடுவாங்க. நான் வந்து ஒரு தேக்கரண்டி அளவு போடுவாங்க மஞ்சள், அப்படித்தான் நான் போட்டிருக்கிறேன். அதோட கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குவோம். மஞ்சள் கூட போட்டு தான் இந்த சுண்டல் செய்வாங்க. மஞ்சள் மணம் மணக்கும் சாப்பிடக்குள்ள. அந்த காலத்தில் இது அம்மம்மாட அம்மம்மாட காலத்திலிருந்து இப்படித்தான் இந்த சுண்டல் செய்து வந்தது. சிலர் வந்து தண்ணியில் அவிய போட்டு கடைசியில் இறக்கிட்ட ஒரு மிசக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டு இறக்குவாங்க. அது எப்படி செய்தாலும் ஒன்று தான். இப்போ அதை நல்லா வதங்க விடுற வெங்காயத்தை ஒரு கொஞ்சம் ஒரு மூன்று நாலு நிமிஷம் வதங்கினதுக்கு பிறகு ஃப்ரெஷ்ஷாக ஒரு தேங்காயை உடைச்சி திருவி அதை அந்த பூவை போட்டால் சரி. ஒரு பாதி தேங்காயிர பூ வந்து வேணும் இதுக்கு நூறு கிராம் வெங்காயத்துக்கு. இப்போ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் குளிர், சின்ன வெங்காயம் குளிர், இந்த வெந்தயம் குளிர், தேசிக்காய் புளி அம்மனுக்குரியது அப்படின்ட்டு எல்லாம் அப்படி பார்த்து பார்த்து செய்வாங்க. அதாவது உடலை குளுமைப்படுத்தக்கூடியது, அதை உடல் சூட்டை தணிக்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த சின்ன வெங்காய சுண்டல் செய்வாங்க. இது வந்து அம்மன் நோய்க்காகத்தான் செய்கிறது மட்டக்களப்பில் பாரம்பரியமாக. ஆனால் இப்போ அமெரிக்காவிலெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, இது இந்த சின்ன வெங்காயம் கேன்சருக்கு மிகவும் நல்லது. கூடுதலாக வதக்காமல் லைட்டாக வதக்கி சாப்பிட்றது நல்லதுண்டு. கேன்சர் பேஷண்ட், அதாவது ஆரம்ப நில புற்றுநோயாளிகள், இது நாற்பத்தெட்டு நாள் இந்த சுண்டலை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர உங்களுக்கு இது கேன்சர் குணமாகும். நீங்கள் எடுக்கிற மருந்தோடு சேர்த்து இதையும் சேர்த்து சாப்பிட அது உங்களுக்கு குணமாகும்.
குறைஞ்சது பத்து வருஷத்துக்காவது நீங்கள் உயிரோடு இருப்பீர்கள். உங்களோட ஆயுட்காலம் நீடிக்கும் கேன்சர் பேஷண்ட்டுக்கு. இது வந்து அம்மை நோய் வார காலத்தில் இதை செய்வாங்க. அம்மை நோய் வந்தால் எங்களோட ஊர்லெல்லாம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு காட்ட மாட்டோம். இப்போவும் அந்த பழக்கம் இருக்குது. அம்மனோட காவியங்கள் படித்து இப்படி ஆயுர்வேத முறைப்படி தான் நாங்கள் செய்வோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றியுடன் தீபா.